Hi, நான் வித்யாபாஸ்கர், ஹோம் இன்சுலேஷன் ஒசூர்லேருந்து. இப்போ நம்ம பிராண்ட் பார்த்தீங்கன்னா ஹேம்லெட் சோலார் சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ப்ராடக்ட்ஸ் பார்த்தோம்னா solar home lighting kit, inverter, M P P T charge controllers, fan, அப்புறம் வந்து R O plant, on grid inverter, off grid inverter, solar pump drives இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு லாஸ்ட் டென் இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கோம் நாங்கள். Hello, Vidya Bhaskar from Home Energy Solutions. அப்போ நாங்கள் வந்து ஒசூர்லேருந்து வந்திருக்கோம். இங்கே வந்து டிஎன்பிடி எக்ஸ்போ நடந்தது இன்னைக்கு. ஸோ அதை அட்டென்ட் பண்ண வந்திருந்தாங்க. இப்போ பார்த்தோம்னா நம்மக்கிட்ட இப்போ ப்ராடக்ட்ஸ் என்னென்னு இருக்குன்னா U P S, inverter, M P P T charge controller, fan, R O plant, அப்புறம் on grid, off grid, solar pump drives அப்படின்னா இந்த மாதிரி ரேஞ்ச் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் நம்மக்கிட்ட இருக்கு. அப்போ வந்து இப்போ வந்து ஆன் ஆன் கிரிட் நம்மக்கிட்ட வாங்கினோம்னா உங்களுக்கு சப் சப்சிடி ஸ்கீம்ஸ் இருக்கு. சப்சிடியும் நாங்கள் ப்ரொவைட் பண்ணி தருவோம். அப்போ உங்களுக்கு வந்து ஆர்ஓ பிளான்ட் போன வேணும்னாலும் ஆர்ஓ பிளான்ட்ல பார்த்தோம்னா ஸ்டார்டிங் ஹண்ட்ரட் லிட்டர்ஸ் வந்து இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா commercial purpose hundred litres to thousand litres வரைக்கும் நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம். அப்புறம் வந்து வீட்டுக்கு வேணும், ரெசிடென்ஷியலுக்கு வேணும் பார்த்தாலும் அதுக்கும் இன்வெர்டர்ஸ் நம்மகிட்ட இருக்கு. அப்புறம் வந்து பார்த்தா சார்ஜபிள் ஃபேன் இருக்கு, like solar solar chargeable fan. இது எப்படின்னா வந்து நம்ம வந்து ஒருத்தர் சார்ஜ் போட்டோம்னா அது two two to three hours நமக்கு சார்ஜ் நிற்கும். அது ஒரு அப்ளிகேஷன் இருக்கு. அப்புறம் சோலார் ஸ்ட்ரீட் லைட் இருக்கு. சோலார் ஸ்ட்ரீட் லைட் இப்போ எப்படின்னா இப்போ சோலார் ஸ்ட்ரீட் லைட்ல வந்து வந்து like dusk to dawn, dusk to dawn sense like சாயந்தரம் ஆறு மணிக்கு அதே ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆயிக்கும். அப்புறம் காலையில் ஆறு மணிக்கு அதே ஆஃப் ஆயிக்கும். அது ஒரு ஆப்ஷன் இருக்கு. அப்புறம் எம்பிபிடி சோலார் சார்ஜ் கண்ட்ரோல்ஸ் இருக்கு, எம்பிபிடி இன்வெர்டர்ஸ் இருக்கு. அப்புறம் நார்மல் யூபிஎஸ் இன்வெர்டர் அது நமக்கு லைக் ஓல்டு மாடல்ஸ் அது அவைலபிள். அண்ட் ஃபார் லைக் இப்போ நம்ம நம்ம ரோட் சைடு தள்ளு வண்டிங்களுக்கெல்லாம் பார்த்தோம்னா இது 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 இருக்கும், லைட்டிங் தேவைப்படும். அதுக்காக என்ன பண்ணுறோம்னா சோலார் ஹோம் லைட்டிங் கிட்ட சின்னதாக பண்ணியிருக்கோம். அது வந்து ரெண்டு மாடல் இருக்கு. ஒன்று பார்த்தோம்னா நைன் வேட் மாடல், இன்னொன்று ஃபிஃப்டீன் வாட் மாடல் இருக்கு. இது என்ன ஆகுதுன்னா வந்து ஒரு சார்ஜ் போட்டோம்னா அது மீன்ஸ் சோலார் மூலியமா சார்ஜ் பண்றது. ஒரு சார்ஜ் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு four to five hours charge வரும். அப்புறம் நம்ம பார்த்தா பம்ப் டிரைவ்ஸ், இது சோலார் பம்ப் டிரைவ்ஸ். இப்போ வந்து நம்ம அக்ரிகல்ச்சர் பர்பஸ்க்காக என்ன பண்ணலாம்னா அங்கே இபி பவர் இஷ்யூ இருக்கும், இபி இருக்காது. அப்போ என்ன பண்ணலன்னா நம்ம வந்து solar pump drive solar pump drive போடும்போது என்ன ஆகுதுன்னா நமக்கு வந்து ஃப்ரீ எனர்ஜி சோலார் மூலியமா நம்ம இன்வெர்டரை ரன் பண்ணி நமக்கு வாட்டர் பம்ப் பண்ணிவிடும். அப்புறம் இது solar water heater. Solar water heater பார்த்தோம்னா இடிசி மாடல்ஸ் இருக்கு. இது பார்த்தோம்னா ஸ்டார்டிங் ஹண்ட்ரட் லிட்டர்ஸ்லேருந்து up to five hundred litres இருக்கு நம்ம கிட்ட இருக்கு. எல்இடி லைட்ஸ் இருக்கு. எல்இடி லைட்ஸ் பார்த்தோம்னா நம்ம கிட்ட வந்து லைக் சார்ஜபிள் லைட்ஸ் இருக்கு, அப்புறம் வந்து நார்மல் லைட்ஸ் இருக்கு. அப்புறம் இது பார்த்தோம்னா சோலார் ஸ்ட்ரீட் லைட். அப்போ எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி இது சோலார் ஸ்ட்ரீட் லைட். இது இது வந்து all in one means battery inbuilt panel with light with light இருக்கு. இது எல்லாமே ஒரே சிஸ்டத்துல இருக்கு. அப்போ என்ன ஆகும்னா நம்ம சாயந்தரம் மாதிரி ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆயிக்கும். அப்புறம் வந்து இந்த டே காலையில் அது ஆஃப் ஆகிடும். ஓகே சார். சரி, இப்போ நம்ம ஆஃபீஸை வந்து பார்த்தோம்னா ஒசூர், கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்கு, பாகலூர் அங்கே இருக்கு.
இப்போ வந்து என்னோட ஃபோன் நம்பர் வந்து பார்த்தோம்னா eight one double four double five one double zero six. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணால் நம்ம வந்து நம்ம தேவையான ப்ராடக்ட்ஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம்.